அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வில்லேஜ் ஸ்டைல் சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இதை செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன், அகலமாக வந்து. ஸோ அதில் நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் வந்து எடுத்து அதை வந்து அரிஞ்சு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ரெண்டு மூணாக வந்து கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம சோம்பு ஆட் பண்ணி நம்ம வெங்காயம் ஆட் பண்ணோம் அப்படின்னா சோம்பு வந்து கருகி போயிடும். ஸோ அதனால நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் சோம்பு. அதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு பூண்டு எடுத்து நல்லா உரல்ல இடித்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சிலலாம் வந்து அடிக்க தேவை கிடையாது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உரல்ல தான் இடித்து போடணும். அப்போ தான் வந்துட்டு அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த பூண்டை ஆட் பண்ணத்தோடையே அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கும் போது ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ரொம்ப அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மீடியம் சைஸில் இருக்கிறதுனால நான் மூணு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கொத்து வந்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த இடித்த பூண்டு, சின்ன வெங்காயம் ப்ளஸ் கருவேப்பிலை இது வேறு லெவல் காம்பினேஷனில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக வந்துட்டு ஐம்பது கிராம் வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. டேபிள் ஸ்பூன் கணக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்டக்க ஆட் பண்ணணும். ஸோ வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் தரக்கூடிய பொருள் தான் நம்ம எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி. தக்காளி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பெரிய தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் ரஃப்லி சாப் தான், ஃபைன் சாப் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு வில்லேஜ் ஸ்டைலில் குக் பண்ணும்போது நம்ம வந்து மோஸ்ட்லி ரஃப்லி தான் நம்ம வந்து சாப் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் ரஃப்பாக வந்து சாப் பண்ணிக்கோங்க. இப்போது அதில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணோன்னா சீக்கிரமாக தக்காளி வந்து வெந்துடும். இப்போது இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே வந்து அந்த இஞ்சி பூண்டு கூட சேர்ந்து கொஞ்சம் நல்லா வந்து பாயில் ஆகி ஒரு திக்கான ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்து வரணும். ஸோ அதனால் இதை நம்ம வந்து இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு வேக வச்சாலே போதும், தக்காளி வந்து வெந்துடும். ஸோ அஞ்சு நிமிஷம் கழித்து இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து தக்காளி வந்து மேஷ் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு இருந்தாலே ஓகே தான். ஸோ இப்போ இதில் நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள். நான் வீட்டில் அரைச்சதுங்கிறதுனால நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கடைகளில் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அவ்வளோதான் மசாலா எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு செமி கிரேவி மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து சப்பாத்தி, அப்புறம் பரோட்டா, இடியாப்பம் அந்த மாதிரி நீங்கள் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து ரைஸ் கூட வந்து நீங்கள் கூட சாப்பிட்லாம். ரொம்பவே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இருக்கும். ஸோ பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ இதில் லைட்டாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருக்க அரை கிலோ சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதனால் அதை அப்படியே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன அளவுகள் படியே நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு சிக்கன் கிரேவி வந்து கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா மசாலா ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் பரட்டி விட்டு கொஞ்சம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி நம்ம கொதிக்க வைக்கும் போது இது எல்லாமே பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போது தான் நம்ம வந்துட்டு இந்த சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் தொட்டு சாப்பிடும் போது அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்போவுமே சரி, கிரேவி செய்யும் போது மசாலாவில் பச்சை ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சிக்கனோ மட்டனோ இதெல்லாமே நீங்கள் ஆட் பண்ணணும். மசாலா பச்சை ஸ்மெல் போகாமல் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்காது. இப்போது இதில் நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தண்ணியே நம்மளுக்கு வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்துட்டு போதும். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு செமி கிரேவியாக தான் நம்மளுக்கு வந்து வேணும். ஸோ அதனால் இதுதான் கரெக்டான க வாட்டர் லெவல். ஸோ இதே வாட்டரே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு கரெக்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் வந்து அப்படியே வந்து வச்சிடலாம். ஸோ இப்போ நான் உங்களுக்கு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா தக தகன்னு சூப்பரான நம்மளோட வில்லேஜ் ஸ்டைல் சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து மண்பானையில் செய்யும் போது இன்னும் வந்துட்டு சூப்பராகவே வந்து இருக்கும். ஸோ வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் எது கூட வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். செம்மையான ஒரு சைட் டிஷ் அப்படின்னு சொல்லலாம் சிக்கன் கிரேவி. ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். பரோட்டா, அப்புறம் இடியாப்பம், சப்பாத்தி, அதுக்கப்புறம் ரைஸ் கூட ரசம் வச்சு சாப்பிடும் போதெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். ஃபைனலாக இதில் நம்ம கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கி சுட சுட சோறு, அது கூட கொஞ்சமாக ரசம் ஊற்றி இந்த சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அட அட அட, இந்த டேஸ்ட்டு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க வெளியே போய் சாப்பிடணும்னு யோசிக்க கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் வந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.